Sri Varahi TV நேயர்கள் அனைவருக்குமே வணக்கம். ஒவ்வொரு தடவையுமே நம்ம சேனல்ல ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்களை உங்களுக்காக கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கும் நம்ம கூட சேர்ந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிறதுக்காக வந்திருக்கிறாங்க ஜோதிட ஆராய்ச்சியாளர், இந்திய மேற்கத்திய ஜோதிடம்னு சொல்லிட்டு பல விஷயங்கள்ல ஸ்பெஷலிஸ்டா இருக்கக்கூடிய ஐயா அபிராமி சேகரை தான் பார்க்க போறோம். வாங்க அவங்க கூட சேர்ந்து நிறைய விஷயங்களை பேசலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
கடகராசிக்காரங்க அவங்களுக்கு வந்து இந்த சனி பெயர்ச்சி என்னெல்லாம் பண்ணும்?
இப்ப ஒரு பெரிய விஷயமே இந்த கடகராசிக்காரங்கள் தான். இந்த சனி பெயர்ச்சியில பெரிய ஒரு ரிலீஃப் ஆகுறதே அவங்க தான் இருக்கணும்.
கடகராசிக்காரங்க தான்.
கடகராசி தான். ஏன்னா கடந்த காலங்கள்ல அவங்க அஷ்டம சனியில ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
ஓகே
8ஆம் இடத்துல சனி இருந்தாரு. கிட்டத்தட்ட நிறைய பேர் கடகராசியில நிறைய அவங்களுடைய வேலையில பிரச்சனை இருந்தது. அவங்களுடைய பர்சனல் லைஃப்ல பிரச்சனை இருந்தது. பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு ப்ராப்ளம் இருந்தது.
ஓகே
இப்படி ப்ராப்ளத்தையே தான் அவங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இதில் நன்மை அடைஞ்சவங்களும் நிறைய இருப்பாங்க. அது அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து. ஆனால் பெரும்பாலும் ப்ராப்ளம் தான், கஷ்டம்தான்.
கஷ்டங்கள்.
இதிலிருந்து அவங்க லைஃப்பில் மிகப்பெரிய விடுதலை அடையிறது அவங்களா தான் இருக்கணும் இந்த சனி பயிற்சியில்.
Super super.
ஏன்னா இது வரைக்கும் அவங்களுக்கு 8ஆம் இடத்துல இருந்தார்.
ம் ம்
எப்பயுமே 8ன்னா நமக்கு தெய்வ அனுகூலமே கம்மியாயிரும்.
8.
ஸோ 8ஆம் இடம்னா நம்ம கும்பிட்ற தெய்வம், நம்ம குல தெய்வம், நம்முடைய இஷ்ட தெய்வம், நம்ம கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றது எல்லாமே விலகி போயிடும்.
Okay okay
ஆனால் இப்போ ஆட்டோமேட்டிக்காக இவங்களுக்கு தெய்வ அனுகூலம் கடகராசியை பிறந்தவங்களுக்கு இருக்குது. ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் எது இருந்தால் இல்லைனாலும் தெய்வ அனுகூலம் ரொம்ப முக்கியம். அப்படி இருந்தாலே அவங்க வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனை இருந்தாலும், ஒரு ஆண் பெண் யாராக இருந்தாலும் அவங்க அதிலிருந்து மீண்டு வர்றதுக்கான வாய்ப்பு இதெல்லாம் தான் இந்த சனி பெயர்ச்சியில கடகராசியில் அவங்களுக்கு இருக்க 9ஆம் இடத்துல இருக்கார்.
okay
so இந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து 9ஆம் இடம்னா முதல்ல அடிக்கடி அவங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அவங்க ஆட்டோமேட்டிக்காக ஏதாவது ஒரு கோயில் போகிறது, தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் அவங்களுக்கு இயற்கையாகவே அமைஞ்சிரும்.
okay
ஒன்று, அவங்க குலதெய்வமாக இருந்தால் அடிக்கடி போவாங்க, இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் போவாங்க, இது கிடைக்கும். அடுத்து யாரெல்லாம் இது வரைக்கும் நான் பெரிய லெவலில் ஹை லெவலில் வரணும்னு ஆசைப்பட்டாங்களோ அவங்களுக்கு அது அத்தனையும் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது.
okay.
இந்த சனிப்பெயர்ச்சியிலேயே மிகப்பெரிய நன்மை அடையிறது அநேகமாக அவங்களா தான் இருக்கணும், கடகராசிக்காரங்களாக தான் இருக்கணும்.
கடகராசிக்காரங்களா? Okay
ஏன்னா 9ஆம் இடம் தெய்வ அனுகூலம். அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அவங்களுக்கு கண்டிப்பாக சேஞ்ச் ஆஃப் ப்ரொஃபஷன் இருக்கும், சேஞ்ச் ஆஃப் places இருக்குது, அண்ட் சேஞ்ச் ஆஃப் கம்பெனிஸ் பண்ணுறவங்க இதெல்லாமே இருக்குது.
okay sir. Okay
இதுக்கு முன்னாடிலாம் அப்பாவோட பிரச்சனையாக இருந்தவங்களாம் ஆட்டோமேட்டிக்காக அப்பாவோட ஜாயின் பண்ணிடுவாங்க, அப்பாவால் நன்மை அடைவாங்க.
okay sir.
இது அத்தனையும் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும்.
Okay
அடுத்து சனி அவர் 9ல இருந்து அவர் எங்கே பார்ப்பார்னா கடக ராசிக்காரங்களுக்கு லாபஸ்தானத்தை பார்ப்பார்.
okay
இதுதான் அவங்களுடைய லைஃப்பில் அவங்களுக்கு பெரிய ஹைலைட்டான விஷயம். லாபம்னா நான் இப்போ இந்த மேசராசிக்கு சொன்ன பலன் தான். யாரெல்லாம் வந்து லைஃப்ல வந்து பெரிய லெவலில் நம்மளுடைய சின்ன ஆசையிலேருந்து பெரிய ஆசை வரைக்கும் பூர்த்தி ஆகும்னு நினைக்கிறாங்களோ அது அத்தனையும் அவங்களுக்கு நடக்கும்.
ஓகே.
கடகராசிக்காரங்களுக்கு இது வரைக்கும் அவங்க பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் விமோசனத்தை சனி பகவான் அவர் தான் கொடுக்குறாரு. அப்போ அவங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையுமே பூர்த்தி ஆகும், நிறைவேறும்.
நிறைவேறும். ஓகே.
அடுத்து அது மட்டும் இல்லை, இவங்களுக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் செட் ஆவாங்க.
ம்.
ஸோ இவங்களுக்கு ஏற்கனவே ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கலாம் அல்லது இல்லாமல் இருக்கலாம்.
ஓகே.
இவங்களுக்கு நல்ல நட்பு வட்டாரம்.
ஓகே.
ஸோ அது ஒரு நிலையான நட்பு வட்டாரமாக இருக்கும் அல்லது நீண்ட கால தொடர்புகள் இருக்கும். அவர்களால் இவங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய பூஸ்ட் இருக்குது. அவங்க வாழ்நாள் இவங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லை, இவங்களுக்கு மூத்த சகோதரர் இருக்கலாம், சகோதரி இருக்கலாம், அவங்களாலும் இவங்களுக்கு நன்மைகள்.
ம்.
இது அத்தனையுமே கடகராசியை பொறுத்த வரைக்கும் இருக்குது.
ஓகே சார். கடகராசிக்கு. Okay.
இவங்களுடைய எல்லா விதமான ஆசைகளும் பூர்த்தியாகும்.
Super sir, super.
அடுத்து மெயினாக வந்து கடகராசிக்காரங்களுக்கு இவங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்குறார் சனி பகவான்.
Okay. என்ன நடக்கும்?
ஆமாம், மூன்றாம் இடத்தை பார்க்கறதா ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா இவங்களுடைய முயற்சி.
நல்லது.
ஸோ கடந்த காலங்களில் இவங்க என்னெல்லாம் பண்ணாங்களோ அதெல்லாமே ஸ்ட்ரகிளாக இருந்தது.
ஓகே ஓகே.
இப்போ எந்த அளவுக்கு இவங்க முயற்சி பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு சக்ஸஸ் பண்ணுவாங்க. அதுலேயும் புதன் வீட்டை பார்க்குறாரு சனி பகவான். புதன் அப்படின்னாலே கம்யூனிகேஷன். யாரெல்லாம் தகவல் தொடர்பு சாதனங்களை உபயோகப்படுத்துகிறாங்களோ அந்த ஃபீல்டில் இருக்காங்களோ அவங்கெல்லாம் ரொம்ப நல்லா இருப்பாங்க.
ம். ஓகே.
அடுத்து இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் அவர் மூன்றாம் இடத்தை பார்க்கறது, நாம் யாரெல்லாம் சிறு தொழில் பண்ணுறவங்க, சுய தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறவங்க, யாரெல்லாம் ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா இருக்கும். அடுத்து யாரெல்லாம் வந்து கான்ட்ராக்ட் பண்ணுறவங்க, கன்சல்டன்சி பண்ணுறவங்க, இவங்களுக்கும் ரொம்ப நல்லா இருப்பதற்கான வாய்ப்புகள் இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் இருக்குது. மொத்தத்தில் இவங்களுடைய நிறைய விஷயங்கள் இவங்களுக்கு இருக்குது. இது இல்லாமல் இவங்களுக்கு வீடு மாறணும்னு நினச்சவங்க, இடம் மாறணும்னு நினச்சவங்க, ஊர் மாறணும்னு நினச்சவங்களுக்கு இந்த மாற்றங்கள் இருக்குது. ரொம்ப நாளாக எங்கள் சொத்து விற்கலை, ப்ராப்பர்ட்டி சேல் ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி சேல் ஆகும். இவங்க என்னெல்லாம் நினைக்கிறாங்களோ அதெல்லாம் நடக்கும்.
ஓவராலா 2025 சூப்பரா இருக்கு.
இவங்களுக்கு தான் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா இவங்களோட லைஃப்ல இவங்களுக்கான ப்ராஜெக்ட் மெயினாக மூன்றாம் இடம் ப்ராஜெக்ட்.
ம். ம்.
ஸோ இவங்களுடைய ப்ராஜெக்ட் என்ன, லைஃப்ல இவங்களுக்கான கோல் என்ன, அச்சீவ்மெண்ட் என்ன, அதை கண்டிப்பாக ஃபுல்ஃபில் பண்ணுவாங்க.
ஓகே. ம்.
ஸோ இவங்களுக்கு மெயினாக வேணால் பிளானிங் தான்.
ஓகே சார்.
ஸோ நீங்கள் பிளானிங் பண்ணாலே இது எல்லாத்த காட்டிலும் இவங்களுக்கு என்ன ஒரு பெரிய ஹைலைட்டான விஷயம்னா, இவங்களுக்கு இறைவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்காகவே கிடைச்சிடும். ஏற்கனவே அவர் 9ல இருந்து 3ஆம் இடத்தை பார்க்குறாரு.
கிடைச்சிருது. ம். ம்.
ஸோ இவங்களுக்கு வாழ்க்கையில என்ன பிரச்சனை ஒருவேளை வந்துருச்சு, பிரச்சனை வந்துருச்சுன்னா அதை தீர்ப்பதற்கு யாராவது ஒருத்தவங்க வருவாங்க.
ஓகே ஓகே.
இவங்களுக்கு அதுதான் மூன்றாம் இடம் இறைவன் தோன்றா துணையாக இருப்பது. ஏதோ ஒரு ரூபத்துல யாரோ ஒருத்தங்க வந்து இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிடுவாங்க, அல்லது அந்த ப்ராப்ளத்தை அவங்களே சால்வ் பண்ணிட்டு போயிடுவாங்க.
ஓகே. சால்வ் பண்ணி கொடுத்துருவாங்க.
இப்படி ஏதோ ஒரு வாழ்க்கையில இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம்.
Okay
எப்பயுமே மூன்றாம் இடம் முன்னேற்றம். ஸோ அதை கண்டிப்பாக இவங்களுக்கு கொடுப்பாங்க. இவங்களுடைய மெயின் விஷயம் என்னன்னா, சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணணும், சுறுசுறுப்பாக இருக்கணும். மூன்றாம் இடம் ஆக்டிவேஷன். ஸோ எவ்வளோ தூரத்துக்கு இவங்களை ஆக்டிவேட் பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு நல்லா இருக்கும்.
okay. Active. Super Sir.
அடுத்து வந்து இவங்களை பொறுத்த வரைக்கும் பெரிய விஷயம் என்னன்னா, இவங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறது தான்.
ஆ.
ஸோ வேலை வாய்ப்புகளை பார்க்குறாரு. ஸோ யாரெல்லாம் வேலையை தேடிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக வேலை இருக்கும்.
ம் ம். ஓகே.
ஸோ கடந்த காலங்களில் நான் வேலையை விட்டுட்டேன், வெளியேற்றிட்டாங்க, நான் வந்து சும்மா இருக்கேன், ஐடியலாக இருக்கேன் அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறாங்களோ கண்டிப்பாக இவங்களுக்கு நல்ல ஒரு ஜாப் கண்டிப்பாக கடகல ராசியில் பிறந்தவங்களுக்கு வேலை இருக்குது.
ம். ஜாப்.
வேலை மட்டும் இல்லை, வேலையில் நான் இது வரைக்கும் ப்ரொமோஷன் எதிர்பார்த்தேன் கிடைக்கலைங்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். இன்க்ரிமெண்ட் எதிர்பார்த்தேன், இன்க்ரிமெண்ட் இல்லை. ரோல் பெரிய ரோல் எதிர்பார்த்தேன், அது கிடைக்கல.
ஓகே.
அல்லது இது வரைக்கும் நான் பெரிய லெவலில் உடல் உழைப்பு கொடுத்தேன், எஃபர்ட் கொடுத்தேன், அதுக்கான ரெக்கக்னைஸ் இல்லை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அத்தனை பேருக்கும் இந்த காலகட்டங்கள் சனி பகவானுடைய பயிற்சியில் இவங்க என்னெல்லாம் உங்களுடைய ஜாப்ல அவங்க மாற்றம் கண்டிப்பாக அவங்களுடைய லைஃப்பை பொறுத்த வரைக்கும் அவங்க பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு மாற்றத்தை சனி பகவான் கண்டிப்பாக கொடுப்பார்.
கடக ராசிக்கு மாற்றம் முன்னேற்றம் தான். Super sir.
எப்பயுமே பேசிக்கலி ஒரு விஷயம் என்னன்னா, வாழ்க்கையில எல்லா நேரமும் எல்லாருக்கும் நல்லது செய்யறதில்லை. பட் இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் அவர் வந்து மாறக்கூடிய காலங்கள், நல்ல இடங்களை பார்க்கிறார்.
ம்.
ஸோ 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால இவங்களுக்கு இதெல்லாம் கொடுப்பார்.
ஓகே.
நல்ல ஜாப், நல்ல வேலை, வருமானம், சம்பாத்தியம் இதெல்லாமே இருக்கு. யாரெல்லாம் நல்ல வேலையாட்களை எதிர்பார்த்து காத்திருக்காங்களோ கிடைக்கும். நான் சொன்ன மாதிரி நல்ல கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் எழுதுனாங்கன்னா பாஸ் பண்ணுவாங்க.
ஓகே.
அடிக்கடி இன்டர்வியூ அட்டன் பண்ணாங்கன்னா செலக்ட் ஆவாங்க. இவங்களுடைய சக்ஸஸ்ங்கிறது இந்த காலத்தில் இவங்களுக்கு மட்டும்தான் பெரிய லெவலில் இருக்கும்.
ஓகே.
ஸோ இது எல்லாம் இருக்கு. மெயினான விஷயத்துல மறுபடியும் கை வைப்பார்.
ஓ.
என்னன்னா உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஸோ கடக ராசியை பொறுத்தவங்களுக்கு இவங்களுக்கு வந்து லோன் இருக்குது, கடன் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை.
Okay okay.
ஆனால் லோனோ கடனோ இல்லைன்னா உடல் ஆரோக்கியத்தில் கை வச்சிருவார். கண்டிப்பாக ஹெல்த் விஷயத்தில் கவனமாக இருக்கணும்.
Okay.
உடம்புல கடன் வாங்கி வச்சுக்க முடியாது தான், இருந்தாலும் நம்ம வந்து எப்பயுமே அவேர்னஸ்க்காக தான் நம்ம சொல்கிறோம்.
இதுக்காக கடன் வாங்கி வச்சுக்க முடியாதுல்ல. ஓகே ஓகே, புரியுது.
எல்லாமே நல்லது மட்டுமே எல்லா கிரகம் செய்யாது.
ம்.
எல்லா நல்ல கிரகம் செஞ்சாலும், எல்லா கிரகமும் நல்ல விஷயங்கள் செஞ்சாலும்
இல்ல நம்ம ஆட்கள் அப்படி யோசிப்பாங்க, ஒருவேளை கடன் இருந்தா உடம்பு ஆரோக்கியமாயிரும் அப்படின்னு.
இல்லை இல்லை அது கரெக்டு தான். கடன் இருந்தால் உடல் ஆரோக்கியத்தினுடைய தன்மை நல்லா இருக்கு.
ம்.
ஏன்னா சனின்னாலே தீர்க்க முடியாதுன்னு அர்த்தம், கிரானிக்குன்னு அர்த்தம்.
ம்.
ஸோ நோயுடைய தன்மை அவர் கூட்டிடுவார்.
ஓகே ஓகே.
அது ஆட்டோமேட்டிக்காக அதையும் செய்வார் சனி. இதை செய்யும் போது அவர் அதையும் செய்வார், செய்யறதுக்கு தயங்கவே மாட்டார்.
கொஞ்சம் கேரா இருந்துக்கணும்.
அப்போ நம்ம வந்து அதுக்குள்ள விஷயங்களுக்கு கவனமாக இருக்கணும். அப்போ நம்ம பிஸ்னஸ் பண்ணுறோம், வேலையில் இருக்கோம், வருமானங்கள் இருக்குது, சம்பாத்தியங்கள் இருக்குது, இது எல்லாமே ஹைலைட்டான விஷயம்.
ஓகே.
ஆனால் எங்கே கை வைப்பார்? ஹெல்த் கண்டிஷனில் கை வைப்பார்.
உடல் நல.
அதுலேயும் வந்து யாரெல்லாம் ஒபிசிட்டி இருக்குது, தைராய்டு இருக்குது, டயபெட்டிக் இருக்கிறவங்க, ஃபைல்ஸ் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க, சளித்தொல்லைகள் இருக்கிறவங்க, நியூரோ ப்ராப்ளம் இருக்கிறவங்க, இவங்க எல்லாமே ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் கடகராசியை பொறுத்த வரைக்கும்.
ஓகே. கவனமா இருக்கு.
மற்றபடி ஓவராலாக இவங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம உண்மையிலேயே இப்போ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் சனி பகவான் கண்டிப்பாக நல்ல பலன்களை இவங்க லைஃப்பில் கண்டிப்பாக செய்வார்.
Super super. பலன் கிடைக்கக்கூடிய.
ஏன்னா இவங்களுக்கு 2 வருஷம் 2 மாதம் அவர் அங்கே இருக்க போகிறாரு.
Super super.
இதில் 2 குரு பயிற்சி இருக்குது, 2 ராகு இது பயிற்சி இருக்குது.
Okay sir.
So எது எப்படி இருந்தாலும் இந்த நீண்ட காலத்திற்கு இவங்களுக்கு வேலையை பொறுத்த வரைக்கும் பயப்படணுங்கிற ஒரு அவசியம் இல்லை.
Okay.
ஒருவேளை இவங்களுக்கு வேலை போயிடுச்சுன்னா கூட மறுபடியும் அகைன் ட்ரை பண்ணாங்கன்னா பெட்டர் ஜாப் இருக்குது.
வேலை கிடைச்சிரும்.
ஸோ அது ஒன்றும் Problem ஒன்றும் கிடையாது.
Super sir.